விரவும் புதுமலரிட்டு நின் பாத விரைக்கமலம் இரவும் பகலும் இறைஞ்சவல்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகீரதியும் உரவும் குலிசமும் கற்பகக்காவும் உடையவரே.
பட்டரின் இந்த எண்பத்தி மூன்றாவது பாடலை பாராயணம் செய்து துதித்தால் இந்திரலோகத்தில் இந்திரனுக்கு கீழ்ப்படிந்து அவரிட்ட வேலைகளை செய்யும் தேவர்கள் போல நமக்கும் நாம் ஏவும் வேலைகளை செய்ய நல்ல ஏவலர்கள் கிடைப்பார்கள். சுருக்கமாகச் சொன்னால் நாம் எஜமானர் பதவியை அடையலாம். துதித்து பலன் பெறுவோம். அருள்வாமி அபிராமி உமையே.